அஸ்லாம் அலைக்கும் ஜம்ஜம் தண்ணீரை பற்றின தான் தேவை மக்கள் மத்தியில் வந்து இப்போது ஹஜ் உம்ரா செஞ்சுட்டு வரவங்கலாம் அந்த ஜம்ஜம் தண்ணீர் கொஞ்சமாக கொடுக்குற தண்ணீரை வந்து மக்களுக்கு எல்லாருக்கும் வேணுன்றதுனால இந்த ஊர் தண்ணீரோட கலந்து கொடுக்குற பழக்கம் இன்னும் அந்த ஜம்ஜம் தண்ணீரை குடிக்கும்போது துவா செஞ்சுட்டு குடிச்சா அது கபுல் அப்படின்ற எண்ணம் இன்னும் ஜம்ஜம் தண்ணீரை வந்து நோயாளியாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்க கொடுத்தாக்கா அவங்களுக்கு நோய் சரியாகும் அப்படின்றது இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் அந்த ஜம்ஜம் தண்ணீரை பற்றின விஷயங்கள் இருக்குது இதுக்கான விளக்கம் எனக்கு தேவை அவங்களுடைய கேள்வி என்னவென்றால் ஜம்சம் நீரை ஹஜ்ஜு முராவுக்கு சென்று வருபவர்கள் கொண்டு வந்து தன்னுடைய சொந்த பந்தங்கள் உறவினர்கள் கொடுக்குறாங்க இப்படி கொடுக்கும்போது குறைவான தண்ணீர் தான் கொண்டு வர முடியுது எல்லாத்துக்கும் கொடுக்கன்றதுக்காக வேண்டி நம்முடைய ஊரில் உள்ள தண்ணியோட சேர்த்து கலந்தெல்லாம் கொடுத்துட்டுருக்குறாங்க இப்படி கொடுக்கறது சரியாக தப்பா அதே மாதிரி ஜம்சம் நீரை குடிக்கும்போது துவா செய்துவிட்டு அதற்கு மிகப்பெரிய புனிதம் இருப்பது போல நினைச்சு குடிக்கிறாங்களே இதுவும் சரியான நீருக்கு என்று ஒரு தனிப்பட்ட புனிதமோ ஜம்சம் நீரை குடித்தால் உங்களுக்கு நன்மை இருக்கிறது என்றோ அல்லது ஜம்சம் நீர் என்பது அது குரான் மாதிரி ஹதீஸ் மாதிரி நமக்கு நன்மை பயக்கக்கூடியது என்றோ மார்க்கத்தில் எந்த ஆதாரமும் கிடையாது ஜம்சமுக்கு என்ன ஒரு அதிசயத்தன்மை இருக்கிறது என்றால் மற்ற பகுதிகளில் உள்ளதை விட இதுக்கு வந்து ஒரு மிராக்கல் பவரை எல்லாம் கொடுத்துட்ருக்குறோம் மிராக்கல் பவர்னால் என்ன ஒரு அதிசய தன்மை அதிசய சக்தி இப்போ மற்ற கிணறுகள்லாம் வந்து தோன்றோம் குறிப்பிட்ட நாட்கள் அதுலேருந்து தண்ணி எடுக்கிறோம் அதோட வத்தி போயிடுது இதான் நிலமை ஆனால் ஜம்சம் ஊற்று என்பது ஏதோ சுற்றி இருக்கிற ஒரு ஊட்டி கொடைக்கானல் மாதிரி மலைப்பகுதிகளில் இல்லை பாலைவோனத்தில் இருக்கிறது இன்றைக்குள்ளே சவுதி நீங்கள் கணக்கு பண்ண வேண்டாம் இன்றைக்கு இருக்கிற சவுதி வந்து லக்ஸுரியான சவுதி ரொம்ப கம்ஃபர்டபுளாக எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கக்கூடிய சவுதி நம்ம நாட்டில் கூட தண்ணி பஞ்சம் வரும் அங்கே தண்ணி பஞ்சம் வராது இன்றைக்கும் பாலை ஒணும் அவன் அவ்வளவு தூரம் நம்ம குடிச்சு கீழே போடுறோம்ல தண்ணி அந்த தண்ணியவே ரிஃபைனரி பண்ணி அதை பரிசுத்தம் செய்து திருப்பியாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான் இவ்வளவு தூரம் அங்க டெக்னாலஜியோட மக்கள் நலனில் அவங்க செஞ்சுட்டு இருக்கிறான் அதனால இன்னைக்கு சவுதியை நீங்க கவனிக்க வேணாம் ஜம்ஜம் ஊற்று எப்பொழுது ஆரம்பமானதோ அந்த காலகட்டத்தில் நம்ம இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய மனைவியார் ஹாஜர் அம்மையார் அந்த ஹாஜர் அம்மையார் காலகட்டத்தில் இது உருவாகிறது உருவானது இன்னைக்கு நம்ம காலகட்டம் ரசுல்லாக்கு பின்னாடி ஆயிரத்தி நானூறு வருஷம் நம்ம வந்தாச்சு இன்னைக்கு வரை இருக்கா இல்லையா இந்த அதிசய தன்மை இவ்வளவு தூரம் எந்த கிணறாவது இருக்கிறதா சொல்லுங்க ஜம்சம் என்ன ஏரியாது போனவங்க காபத்துலா போனவங்க பார்த்துட்டு இருப்பீங்க ஜம்சம் வந்து ஏரி மாதிரி பெருசா இருந்து அப்படி பரவலாகவா இருக்கிறது இல்ல அல்லது கடல் மாதிரியாக பொங்கி பொங்கி தண்ணி வருகிறது அருவி மாதிரி கொட்டவா செய்கிறது பாலைவனத்துல பூமியில இருந்து வருகிறது பாலைவனத்துல ஒரு சொட்டு தண்ணி வந்தாலே பெரிய விஷயம் ஊத்து வந்தா அதுவும் அந்த ஊற்று வந்து வற்றாத ஊற்றாக இருந்தா இது அல்லாவுடைய அற்புதம் தான் இந்த ஒரு விஷயம் ஜம்சமுக்கு இருக்கிறது இன்னைக்கு வரைய விஞ்ஞானிகளே கண்டுபிடிக்க முடியாமல் அவர்கள் வந்து திணறி கொண்டிருக்கிறார்கள் இப்படிதான் இவ்வளவு பெரிய ஒரு அற்புதத்தை கல்லா கொடுத்துட்டு இருக்குன்னா அது அல்லவுக்கும் நம்ம நன்றி செலுத்தணும் ஆனால் அந்த சம்சம் நீரை கொண்டு வந்து ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்துதான் ஆகணும் அது நன்மை என்று எந்த சட்டமும் கிடையாதுங்க கொண்டு வரலாம் தப்பு கிடையாது அங்க இருக்குது ஜம்சம் இவ்வளவு அற்புத ஒரு கிணறுப்பா இவ்வளவு பெரிய வற்றாத ஊற்றாக இருக்கிறது அதை கொண்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுப்போமே அப்படின்னு கொடுக்கணும் தப்பு கிடையாது ஆனால் அது நன்மையா ஒரு ரெண்டு கேன் வாங்கிட்டு வந்தா நன்மை பத்து கேன் வாங்கிட்டு வந்தா இவ்வளவு நன்மை அஞ்சு கேன் வாங்கிட்டு வந்தா ஏதாவது நன்மைக்கு நன்மையா சொல்றான் அப்படி எல்லாம் கிடையாது மக்கால் இருக்கும் மக்காவில் இருக்கும்போது இருக்கும் இருக்கும்போது மக்காவுக்கு எத்தனையோ பேர் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க ரசூல்லாவும் ஹஜ்ஜு செஞ்சுட்டு இருக்கிறாங்க எங்கேயாவது ரசூல்லா ஹஜ்ஜுக்கு போயிட்டு வரமோ ஜம் ஜம்மை தூக்கிட்டு வந்தாங்களா சொல்லுங்க அவங்க தோல்பையில் கொண்டு வந்து ஊரில் உள்ள எல்லாத்துக்கும் ஒரு டம்ளர் ஊற்றி கொடுத்தாங்க அப்படின்னு அது இருக்கிறதா இல்லை ஏன் அப்படின்னு கேட்டால் ஜம்சம் என்பது சாதாரண நீர் தான் அதிசயத்தன்மையை கொண்டது அதில் மாட்டுக்கிறது இல்ல குடிக்கிறதுல பறக்கத்து இருக்கிறது புனிதம் இருக்கிறதுன்னு சொல்லி எக்ஸ்ட்ராடினரியா அதிகப்படியாக நாம் எதையும் புரிந்து கொள்ளக்கூடாது நபி சல்லா அலேசலம் போங்க அங்கிருக்கும் போது ஜம்சம் குடிச்சாங்க மக்கால் இருக்கும்போது மதீனாக்கு வரும்போது மக்கால இருந்து டைரக்ட் கனெக்ஷன் போட்டு நம்ம சம்ஜமே நம்ம எல்லாம் குடிச்சுருவோம் அப்படி அவங்க செஞ்சாங்க மதீனா தண்ணியை தான் சாப்பிட்டாங்க குடித்தாங்க இதான் விஷயம் இன்னைக்கு நீங்கள் மக்காவுக்கு போனீங்கன்னா நாம தான் சம்ஜம் கேன் கேனாக எடுத்துக்கிட்டு வரோம் அங்கே இருக்கிற நிறைய மக்களுக்கு அத்தியாவசிய நீரே தான் குடிக்கிறதும் சம்ஜம் தான் உம்ராக்கு போனவங்க தான் அவங்களுக்கு தெரியும் சாப்பிட்றதும் சாப்பிட்றதுக்கு நம்ம குடிச்சிக்கிட்டு இருந்தால் அதுவும் தான் கை கழுவுறதும் சம்ஜம் தான் எல்லா தேவைகளும் அந்த நீரில் தான் நிறைவேறி கொண்டிருக்கிறது அவங்க அதை சகஜமாக எடுத்துக்கிறாங்க நம்ம இங்கேருந்து இருந்து வெளியூர்ல இருந்து போறோம் பாருங்களேன் அதான் தமிழ்நாட்டிலேருந்து இருந்து யாரா வந்தாங்கன்னா திருப்பதி திருப்பதி லட்டு லட்டு அப்படின்னு பயங்கரமா பேசுவான் இங்க இருக்கிற ஆளு திரும்பி கூட பார்க்க மாட்டான் அதே லோக்கல்ல இருக்கிற ஆள்கள் பார்த்துட்டோம்லப்பா அப்படின்னு நம்ம தெரிஞ்சிடும் சம்சம் வந்து ரொம்ப ஒரு மட்டமானதான் சொல்லல அங்கு உள்ள மக்கள் வந்து அதை பார்த்து பழகி சகஜமாக எடுத்துக்கொண்டார்கள் நம்ம மக்கள் வந்து இங்கிருந்து போகும்போது பிரம்மாண்டமாக பார்த்துட்டு சம்சம் சம்சம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும்போது அது குடுக்கலன்னா கோச்சுப்பாங்க என்பதற்காக கூட இந்த லோக்கல் தண்ணியை மிக்ஸ் பண்ணிலாம் கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க சொல்றீங்க அந்த மாதிரி எல்லாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது ஒண்ணு வந்தா கொஞ்சம் வந்து குடுத்துங்க போயிட்டு வந்ததுக்காக வேண்டி தப்பு கிடையாது ஆனா அதே நேரத்துல வந்து அதற்கு நன்மை இருக்கிறது என்றோ அதை குடிக்கும் போது துவா செய்ய வேண்டும் என்றோ அதை குடிக்கிறதுக்கு பிரத்யேக பிரார்த்தனைகள் இருக்கிறது என்றோ எந்த விதமான சட்டமும் கிடையாது சாதாரணமாக எல்லா தண்ணியும் குடிக்கிற மாதிரி நீங்க குடிச்சுக்கங்க சரியா ஒண்ணு நோய் நீங்கிறதுக்காக வேண்டி அந்த ஜம்சம் நீரை வச்சு அவங்க வந்து சிகிச்சை பண்றாங்களே அதையும் சேர்த்துக்கிறாங்க அதுல அது சரியாக அப்படி அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது நீங்க சிகிச்சை செய்யும் போது ஜம்சம் நீரை சேர்த்துக்குங்க என்று மாறத்தில் எந்த விதமான சட்டங்களும் கிடையாது நீங்க சாதாரண நீரை எப்படி பாக்குறீங்களோ அந்த மாதிரி பார்த்துக்கணும் அதான் சொல்ற கல்ஃபில் உள்ள சவுதியில உள்ள மக்கள் வந்து சாதாரண நீராக அதை எடுத்துக்கிறாங்க அந்த மாதிரி நம்மளும் எடுத்துக்கிறதா சரி நோயை வாய்ப்படும் போதோ வஃபாத்துக்கு பின்னாடி இந்த ஜம்சம் ஊற்றி குளிப்பாட்டணும் என்றெல்லாம் சொல்றாங்கல்ல அப்படிலாம் எந்த சட்டமும் கிடையாது சாதாரண தண்ணீரை அதை நம்ம எடுத்துக்கலாம் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்